ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ்நாட்டோட முக்கியமான தினங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல அம்பேத்கர் பிறந்த தினமான ஏப்ரல் 14 சமத்துவ நாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி அரசாணையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததாக பெரியார் பிறந்த தினமான செப்டம்பர் 17 சமூக நீதி நாளாக கொண்டாடப்படும். காமராசரோட பிறந்த நாளான ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருது. வள்ளலார் பிறந்த நாளான அக்டோபர் 5 தனிப்பெரும் கருணை நாளாக கொண்டாடப்படும். வஉசி நினைவு நாள் வந்து நவம்பர் 18 தியாக திருநாளாக கொண்டாடப்படுது. கருணாநிதி பிறந்த நாளான ஜூன் 3 சுய உதவி குழுக்கள் தினமாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பாரதியோட நினைவு நாளான செப்டம்பர் 11 மகாகவி தினமாக கொண்டாடப்படுது. நவம்பர் 1 வந்து எல்லை போராட்ட தியாகிகள் நாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் 1 வந்து இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு நாள் அப்படின்னு இருந்தது. இப்போ அந்த நவம்பர் 1 வந்து ஜூலை 18 மாற்றிருக்காங்க. ஏன் அப்படின்னா 1968 தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றணும்னு ஒரு தீர்மானம் சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டது இல்லையா, அது ஜூலை 18ஆம் தேதி தான் நிறைவேற்றப்பட்டது. அந்த நாளை தான் இனிமேல் தமிழ்நாடு நாள்னு கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. நவம்பர் 1 வந்து மொழிவாரி மாநிலங்கள் வந்து பிரிந்த தினம் அது. ஸோ அது வந்து எல்லை போராட்ட தியாகிகள் நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் 1 ஏற்கனவே வந்து உள்ளாட்சிகள் தினம் வந்து கொண்டாடப்பட்டு வருது. அடுத்ததாக டிசம்பர் 18 வந்து மாநில சிறுபான்மையினர் உரிமைகள் தினம். அடுத்ததாக அப்துல் கலாம் பிறந்த நாளான அக்டோபர் 15 இளைஞர் எழுச்சி தினமாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி அப்போது 2015 அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. அடுத்ததாக அக்டோபர் 7ஆம் தேதி பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட தினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த டைம் தான் வந்து பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டம் வந்து அறிவிச்சாங்க. அதனால் அக்டோபர் 7ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுது. அடுத்ததாக ஜெயலலிதா பிறந்த நாளான பிப்ரவரி 24 வந்து மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாள் அப்படின்னு சொல்லி 2020 அப்போது ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்தாங்க. அப்போது வந்து அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. அடுத்ததாக புலம்பெயர்ந்த உலக தமிழர்களுக்காக ஜனவரி 12ஆம் தேதி அயலக தமிழர் நாள் வந்து கொண்டாடப்படுது. அடுத்ததாக கிராம சபை கூட்டங்கள். ஸோ முன்ன வந்து 4 இருந்தது, அப்புறம் அதை வந்து 6 கிராம சபை கூட்டங்களாக மாற்றினாங்க தமிழ்நாட்டில். ஸோ குடியரசு தினமான ஜனவரி 26, தொழிலாளர் தினமான மே 1, சுதந்திர தினமான ஆகஸ்ட் 15, காந்தி பிறந்த தினமான அக்டோபர் 2. ஸோ எக்ஸ்ட்ராவாக 2 தினம் வந்து ஆட் பண்ணாங்களே, அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா உலக தண்ணீர் தினமான மார்ச் 22லையும் உள்ளாட்சிகள் தினமான நவம்பர் 1லையும் கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் ஆண்டுக்கு 6 கிராம சபை கூட்டங்கள் வந்து நடைபெறுது.